தட்டி தூக்கிய மஹாராஷ்டிரா வெறும் ஐம்பத்தி ஆறு நொடிதான். இதுதான் பாஜக. ஸ்டாலின் பக்கம் திரும்பியது விஷயம். maharashtra மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு சாதனையை மையமாக கொண்டு இப்போது இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் விவசாயிகள் மாநில அரசை வறுத்தெடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் இப்படி ஒரு ஆட்சி இல்லையே என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. maharashtra மாநிலத்தில் ஒரே மாதத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு solar வேளாண்மை பம்புகள் நிறுவப்பட்டுள்ளன. மஹேல் தியாலா சௌர் கிருஷி பம்ப் திட்டத்தின் கீழ் முப்பது நாட்கள் காலத்தில் நடைபெற்ற இந்த பணிகள் சராசரியாக ஐம்பத்தி ஆறு வினாடிக்கு ஒரு பம்ப் நிறுவப்பட்ட வேகத்தை காட்டுகின்றன. இந்த சாதனை கின்னஸ் உலக சாதனை பதிவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பகல் நேரத்தில் பாசனத்திற்காக மின்சாரம் வர காத்திருக்கும் நிலை விவசாயிகளுக்கு பெரிய சிரமமாக இருந்திருக்கிறது. ஆனால் சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் solar பம்புகள் மூலம் விவசாயிகள் நிச்சயமான நீர் கிடைப்பதோடு மின்சார கட்டணமும் முழுமையாக நீக்கப்பட்டுள்ளதன் பயனையும் பெறுகின்றனர். இதுவரை ஏழு புள்ளி மூன்று மூன்று லட்சத்திற்கும் மேலான solar பம்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இலக்கு பத்து புள்ளி நான்கு ஐந்து லட்சம். நாட்டில் உள்ள மொத்த solar பம்புகளில் பாதிக்கு மேற்பட்டவை maharashtra வில் பொருத்தப்பட்டுள்ளன என்பது அந்த மாநிலத்தின் பெருமை என அதிகாரிகள் கூறுகின்றனர். முதல்வர் DevandraFadnavis தலைமையில் maharashtra அரசு விவசாய மின்சார தேவையை solar முறைக்கு மாற்றும் வேகமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. M S E D C L தலைவர் லோகேஷ் சந்திரா முன்னிலையில் இரண்டாண்டுகளாக செய்யப்பட்ட திட்டமிடலின் மூலம் விண்ணப்பம் முதல் நிறுவும் நிலை வரை தடங்கல்களை நீக்கி ஒரே மாதிரி நடைமுறைகளை கொண்டு வந்ததே இந்த சாதனைக்கு காரணமாகும் என்று அதிகாரிகள் விளக்குகின்றனர். மின்சார இணைப்பு பெற முடியாத தொலைதூர கிராமங்களிலும் டிரான்ஸ்பார்மர் பழுதுகளால் பாதிக்கப்படும் பகுதிகளிலும் கூட solar பம்புகள் மூலம் பாசனம் செய்யும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயிர் பாதுகாப்பு, விளைச்சல், நிலைத்தன்மை, உலர்நில பகுதிகளில் நம்பிக்கையுடன் விவசாயம் செய்யும் சூழல் உருவாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் மின்சார பில் இல்லாமை காரணமாக விவசாயிகள் வருடத்திற்கு ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வரை சேமிப்பு பெற்று வரும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. பசுமை மின்சாரத்தை பயன்படுத்தும் இந்த மாற்றம் விவசாயிகளின் வாழ்விலும் நாட்டின் சுயாதீன சக்தி திட்டங்களிலும் முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டம் முழுமையாக வடிவமைக்கப்பட்டு நாட்டின் விவசாய முறை மாற்றத்தில் பெரிய முன் உதாரணமாக மாறி வருவதாக maharashtra அரசு நம்பிக்கையுடன் தெரிவித்திருக்கிறது.